Annamalai மேற்படிப்பை முடித்துவிட்டு தமிழகம் வந்த பிறகு தமிழக அரசியல் களம் தற்போது சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. திமுக அரசின் மீது உள்ள ஊழல் குற்றச்சாட்டுகள், நிர்வாக திறமையின்மை, விஸ்வகர்மா திட்டம், டங்ஸ்டன் சுரங்கம், அதானி சபரீசன் விவகாரம், ஃபெஞ்சல் புயல் கையாண்டதில் திமுக அரசின் தோல்வி, தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு பிரச்சினைகள் என மக்கள் பிரதிநிதியாக ஆதாரங்களுடன் திமுக அரசை பொளந்து கட்டி வருகிறார். Annamalai யின் கேள்விகளுக்கு பதில் கொடுக்க முடியாமல் திணறி வருகிறது திமுக அரசு. இது இப்படியே சென்றால் திராவிட பிம்பம் சுக்கு நூறாகிவிடும் என்பதால் திமுகவை annamalai விமர்சிக்கும் போதெல்லாம் நடிகர் vijay குறித்து திமுக அமைச்சர்கள் பேச ஆரம்பித்து விட்டது மீடியாக்களுக்கு தீனியை போட ஆரம்பித்துள்ளார்கள். இதன் காரணமாகவே திமுகவை எதிர்ப்பது இன்னொரு திராவிடத்தை ஏற்கும் நபராக இருக்க வேண்டும் என விஜயை களத்தில் இறக்கி இருக்கிறார்கள். நடிகர் vijay மக்கள் பிரச்சனைகள் குறித்து பேசாமல் வாரிசு அரசியல் பற்றி பேசுவதும், சமூக வலைதளத்தில் வரும் செய்திகளை வைத்து மேடைகளில் பேசுவதும் என சினிமாவில் நடிப்பது போல் பேசிவிட்டு செல்கிறார். ஆனால் உண்மையாக தமிழக மக்கள் சந்திக்கும் பிரச்சனைகள் குறித்து பேசாமல் ஒதுங்கி விடுகிறார். ஊழல் குற்றச்சாட்டுகள் குறித்து நேரடியாக திமுகவை விமர்சிக்கவில்லை. அதானி குறித்தும் அவர் வாய் திறக்கவில்லை. வெறுமனே udhayanithi யை மட்டும் விமர்சித்துவிட்டு மீடியாவை தன் பக்கம் திருப்பிக் கொண்டிருக்கிறார் நடிகர் vijay. தேர்தலை சந்திக்கும் முன்பே திமுகவுக்கு ஆதரவாக செயல்பட தொடங்கிவிட்டார் vijay. தமிழக அரசியலில் பாஜக மிக வேகமாக வளர்ந்து வருகிறது. இரு திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக வேரூன்றிவிட்டது. வெற்றிக்கு கூட்டணி அவசியம் என்பது நிதர்சனமான உண்மை. ஆனால் அது பாஜகவை மூன்றாவது பெரிய கட்சியாக பிரதிபலிக்காது. காங்கிரஸ் போலதான் தமிழகத்தில் செயல்பட முடியும். இதனை அறிந்துதான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கூட்டணி கணக்குகளை தள்ளி வைத்துவிட்டு தனியாக களம் கண்டு பாஜக அதில் குறிப்பிடத்தக்க வெற்றியையும் கண்டிருக்கிறது. இதனை சற்றும் எதிர்பார்க்காத திமுக விஜயின் அரசியல் செயல்பாடுகளை பின்னால் இருந்து வேகப்படுத்தி இருக்கிறது என்ற தகவல் வெளியாகியுள்ளது. தற்போது தமிழக பாஜக தான் எதிர்க்கட்சியை போல் செயலாற்றி வருகிறது. மீடியாக்களின் கவனம் மீண்டும் Annamalai யின் மீது திரும்பியிருக்கிறது. annamalai London சென்ற வேளையில் எடப்பாடி பக்கம் சாயும் என எதிர்பார்த்த நிலையில் அதிலும் தோல்வியை தழுவியிருக்கிறார் எடப்பாடி. ஒரு பக்கம் எடப்பாடியின் அதிமுக வீக்கான நிலையில் விஜயை வைத்து கேமை ஸ்டார்ட் செய்திருக்கிறது திமுக. ஆதவ் அர்ஜுனா முதலிலிருந்தே திமுகவை விமர்சனம் செய்தார். அப்போதெல்லாம் முடிவெடுக்காத விடுதலை சிறுத்தை கட்சி annamalai ஆக்டிவான நேரத்தில் ஆதவ் அர்ஜுனாவை நீக்கம் செய்து அதானி விவகாரம், ஃபெஞ்சால் புயல், பொன்முடி விவகாரம், செந்தில் பாலாஜி விவகாரம், மனநலம் குன்றிய சிறுமி பாலியல் பலாத்கார வழக்கை கையாண்டது என பல்வேறு பிரச்சனைகளை திசை திருப்பி இருப்பது திமுகவின் பி டீமாக இருக்கும் vijay மற்றும் thirumavalavan. கருணாநிதிக்கு வைகோவை போல் udhayanithi க்கு vijay. இதுதான் திமுகவின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிளான். திமுகவின் எதிர்ப்பு ஓட்டுகள் மற்ற கட்சிக்கு செல்லாமல் விஜயின் பக்கம் சென்றால் எளிதில் வெற்றி பெறலாம் என திமுக கணக்கு போட்டு விஜயை களமிறக்கி இருப்பதாக முக்கியமான தகவல் வெளியாகி இருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.